தினங்கள் ஆகும்.
குருவின் திருவடி சரணம், அகத்தியரே சரணம்.
இயல்பில்
ஐயா, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் ஐயா. முனிவர்களுக்கும் சித்தர்களுக்கும் என்ன வேறுபாடு? சிவ தொண்டர்களுக்கும் முனிவர்களுக்கும் சித்தர்களுக்கும் என்ன?
நல்லா சொல்லுங்க. தேவர்களுக்கு நல்லா இப்படி இப்படி வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கோங்க.
முனிவர்களுக்கும் சித்தர்களுக்கும் என்ன வேறுபாடு? திருத்தொண்டர்களுக்கும் முனிவர்களுக்கும் சித்தர்களுக்கும் என்ன வேறுபாடு? எந்த நிலையில அவங்க கடவுளை சரணாகதி அடைகிறாங்க?
திருத்தொண்டர்களா?
பிரபஞ்சத்தில் சிவத்தை, பிரபஞ்சத்தை, பஞ்சபூதங்களை அறிந்து கொள்வதற்கு எத்தகைய நிலையில் அவர்களை அடைய இயலுமோ, எத்தகைய நிலையில் அவர்களை அடைய இயலுமோ அத்தகைய நிலைதனை அவரவர்கள் மேற்கொள்கின்ற முயற்சிகள் என்பது வேறுபடுகின்றது, ஒவ்வொரு விதமாக வேறுபடுகின்றது. அவ்வாறு வேறுபடுகின்ற நிலை இருக்கின்றதே, அவ்வேறுபாடுகளுக்குள் சென்று அமர்ந்து சிவத்தை அடைய முயற்சிப்பவர்களை அழைக்கின்ற நிலை என்பது ஒவ்வொரு நாம ரீதியாக அது அழைக்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சித்தன் என்பவன் யார்? அமைதியாக இத்தகைய பூவுலகில் பிறந்த நிலை, பிறக்கப்பட்ட நிலை, மனிதனாக படைக்கப்பட்ட நிலை எதற்கு என்பதை அறிந்து அவனுக்குள் இருக்கும் சிவநிலையை அவன் தன்னை உணர்ந்து, பிரபஞ்சத்தை உணர்ந்து, பிரபஞ்சத்தில் இருக்கும் பல்வேறு உயிர்களையும் சிவம் என உணர்ந்து, அவனுக்குள் இருக்கும் சுய சித்த சிவ ஆற்றலை கண்டு தவம் கண்டு, பல்வேறு தலங்களில் அவன் தவம் கண்டு, கானகங்களிற்கெல்லாம் சென்று அவன் தவம் கண்டு தனக்குள் சிவத்தை உணர்ந்து வைத்திருப்பவன், தன் சரீரமே சித்தமே சிவம் என்று உணர்ந்து வைத்திருப்பவன் சித்தன் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். திருத்தொண்டர்கள் என்பவர்கள் யார்? சிவத்தொண்டு புரிவது, சிவத்தை அடைவதற்கு பல்வேறு முயற்சிகள் யாம் உரைத்தவாறு தவமிருந்து சிவத்தை அடைந்தவர்கள், சிவத்தை உணர்ந்தவர்கள். தொண்டுகளை தன் மூலமாக தன்னால் எத்தகைய ஆற்றல் கொண்ட தொண்டுகளையெல்லாம் இவ்வுலகிற்கு தர வேண்டுமோ அத்தகைய தொண்டுகளையும் செயல்களையும் தர்ம கைங்கரியங்களையும் செய்து ஆங்காங்கிருக்கும் பல்வேறு பல்வேறு நபர்களுக்கும் தன்னை போன்ற இறையாளர்களுக்கெல்லாம் தொண்டு செய்து வருகின்றவர்கள் திருத்தொண்டர்களாக, திரு ஆன்மீக பரப்புரைவாதிகளாக அவர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அவர்களும் சிவத்தை உணர்ந்துதான் இருக்கின்றார்கள். சிவத்தை பரப்புகின்ற பணிதனில் அவர்கள் ஈடுபடுகின்றார்கள். அவ்வாறு பரப்புகின்ற பொழுது எவ்வாறு ஒரு சிவத்தை அடைவது என்பதில் அவர்கள் ஈடுபடுகின்ற முயற்சி. ஒருவன் நாயன்மார்கள் என்பவர்கள் யார்? நாயன்மார்கள் என்பவர்கள் சிவத்தை அடைவதற்கு ஒரு முழு மூச்சாக சிவத்தை இத்தகைய ரீதியில் அடைந்தாக வேண்டும், எமக்கு கொடு என்று சிவத்தை நோக்கி ஒன்றை இழந்து பெறுவது நாயன்மார்களின் வரிசையில் அமர்ந்திருப்பவர்கள். அதனோடு இணைந்தவர்கள் தான் திருத்தொண்டர்கள் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம். முனிவர்கள் என்பவர்கள் யார்? ஆற்றலாக சித்தர்களோடு சித்தர்களாக அமர்ந்து சித்தர்கள் தவம் செய்து அமர்ந்திருக்கின்றார்கள். முனிவர்கள் என்பவர்கள் அவர்களுக்குள் அவர்களின் ஒரு உன்னத நிலை, முனிவன், சித்தன், யோகி என்கின்ற நிலையெல்லாம் அவர்களை மாற்று ரீதியில் வேற்று வேற்று வார்த்தைகளில் அழைக்கக்கூடிய வார்த்தைகள் தான் வேறுபடுகின்றனவே தவிர ஒவ்வொருவனும் அகத்தியனும் முனிவன்தான், அகத்தியனும் சித்தன்தான், விஸ்வாமித்திரனும் முனிவன்தான், விஸ்வாமித்திரனும் சித்தன்தான், யோகிதான் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம். அழைக்கின்ற நிலைகள் ஒரு சித்தன், ஒரு யோகி, ஒரு முனிவன், ஒரு தவசீலன் என்று அழைக்கின்ற வார்த்தைகள் வேறுபடுகின்றனவே தவிர அவரவர்கள் எல்லாம் ஒற்றை நிலையில் சிவத்தை அடைகின்ற ஒரு பெருமகா நிலை நோக்கிய பயணத்தை மேற்கொண்டவர்கள்தான் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கிறார்.